13 November 2025 அன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் அண்ணன் திருமாவளவன் யாழ்ப்பாணம் பயணம் மேற்கொள்றார். இலங்கை யாழ்ப்பாணத்துக்கு பயணத்தை மேற்கொள்றார். எதுக்காக அப்படின்னா, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் அதனோட தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இவர்களோட அழைப்பை ஏற்று அங்க பல்வேறு நிகழ்ச்சிகள்ல பங்கு பெறுறதுக்காக யாழ்ப்பாணம் பயணத்தை மேற்கொள்றாரு. ஓரிரு நாட்கள் அங்க அந்த பயணத்தை மேற்கொண்டு நிகழ்ச்சிகள்ல பங்கு பெற்று திரும்பி இந்தியா வந்து தமிழ்நாட்டுல நேரா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை போய் சந்திக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு வெளியே வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல எதற்காக இந்த சந்திப்பு, என்ன கோரிக்கைகளை வச்சோம் அப்படின்னு சில கோரிக்கைகளை பத்திரிகையாளர்கள் கிட்ட விளக்கி பேசுறாரு. அந்த கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத குறித்தும், இந்த அண்ணன் திருமாவோட பயணமும் கோரிக்கையும் முதலமைச்சர் சந்திப்பும் இதனோட கூட சில விஷயங்களை சேர்த்து நம்ம பேச வேண்டியது இருக்கு. அதுதான் அன்புமணி, பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அன்புமணி அவர்கள் கிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. சீமான் கிட்ட சில கேள்வியை கேட்க வேண்டியது இருக்கு. மாற்றம் முன்னேற்றம்னு ரெண்டாவது 2.0வா வந்த விஜய் கிட்ட சில கேள்விகளை கேட்க வேண்டியது இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்திய ஒன்றியத்தை ஆண்டுகிட்டு இருக்கிற, இல்ல கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேல இந்திய ஒன்றியத்தை ஆண்டுகிட்டு இருக்கிற பாஜகவிடம் சில கேள்விகளை நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. அது என்னங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம்.
பத்தி எரியுது பெரியார் நெருப்பு, கிட்ட நெருங்கும் ஆரியாழுக்கு.
நாம சொன்ன ஏனைய அரசியல்வாதிகளை கேள்வி எழுப்புறதுக்கு முன்னாடி அண்ணன் திருமா முதலமைச்சரை சந்திச்சு வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல பேசினது என்ன அப்படிங்கிறதுக்கு பின்னாடி உள்ள ஒரு சின்ன கதையை அல்லது சம்பவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்க சமூக வலைதளங்கள்ல இலங்கை நாடாளுமன்ற தமிழ் நாடாளுமன்ற இலங்கையில தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து அர்ஜுனா அப்படிங்கிற நபர் வந்து ஓரளவுக்கு தமிழர்கள் மத்தியில பிரபலம் அடைந்தவர். அவரோட பேச்சுக்கள் சமூக வலைதளங்கள்ல அடிக்கடி வந்து வைரல் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி சமீபத்துல அந்த அர்ஜுனா அவர்களோட பேச்சு வந்து ஒண்ணு சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இருந்துச்சு.
சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன், இல்ல தெரியாம கேட்கிறேன். இந்த நடுவில் ஒரு பிள்ளையார் சிலை வச்சா சும்மா இருப்பீங்களா? நான் இல்ல கேட்கிறேன். அடே நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா? இரண்டா உங்களோட மனசுல இருக்கிற வெறி, நீங்க சிங்களவன் என்ற வெறி. நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால ஒரு புத்தர் சிலை எடுத்து போட்டு நான் ஒரு பிள்ளையார் சிலையை வைக்கிறேன், உங்களால முடியுமா வைக்க விட? ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள், நாங்களும் பார்க்கிறோம்.
இந்த சம்பவத்தை குறித்து அண்ணன் திருமாவளவனும் தன்னோட எக்ஸ் வலைதள பக்கத்துல வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. திரிகோணமலை பகுதியில ஒரு புத்தர் சிலை வந்து தமிழர்கள் அடர்த்தியாக வசிக்கக்கூடிய தமிழர்கள் பகுதியில ஒரு புத்தர் சிலை வந்து நிறுவப்படுது. அங்க வாழ்ற அந்த தமிழ் மக்களோட கடும் எதிர்ப்புக்கு பணிந்து அந்த புத்தர் சிலை காவல்துறையினரால, இலங்கை காவல்துறையினரால அப்புறப்படுத்தப்படுது. அந்த இலங்கை காவல்துறையினர் அந்த சிலையை அப்புறப்படுத்தின உடனே அந்த சம்பவத்தை வந்து இலங்கை நாடாளுமன்றத்துல சிங்கள பௌத்த பேரினவாதிகள் வந்து கடுமையான கண்டனத்தை நாடாளுமன்றத்துல பதிவு செஞ்சு அதே சிலையை அதே இடத்துல நிறுவனம் அப்படின்னு கூக்குரல் இட்டதுனால அந்த சிலை வந்து தமிழர்களோட கடும் எதிர்ப்பையும் மீறி மீண்டும் அந்த புத்தர் சிலை வந்து அங்க நிறுவப்படுது. இதை எதிர்த்து தான் இங்க அர்ஜுனா அப்படிங்கிற அந்த எம்பியும் பேசுறாரு. அந்த சம்பவத்தை குறித்து தான் அண்ணன் திருமாவும் எக்ஸ் தள பதிவுல வந்து கண்டனத்தை தெரிவிக்கிறார். இது சார்ந்துதான் முதலமைச்சர் அவர்களையும் வந்து அண்ணன் திருமா வந்து சந்திச்சுட்டு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்துறார். தொடர்ச்சியா தமிழர்கள் பகுதியை, தமிழர்கள் நிலங்களை அபகரிக்க, தமிழர்கள் மீது ஆதிக்கத்தை செலுத்த சிங்கள பௌத்த பேரினவாதம் கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் தான் புத்தம், பௌத்தம், புத்தர் சிலை. புத்தர் சிலைகளை தமிழர்கள் வாழும் பகுதியில நிறுவிட்டு அதே சிங்களர்களையும் அந்த பகுதியில குடியேற்ற வச்சுட்டு தமிழர்களோட காணிகளை, அதாவது நிலங்களை அபகரிக்கிறதும், சிங்கள பேரினவாதத்தை தமிழர்கள் வாழும் பகுதியில அந்த செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதும் தான் அவங்களோட செயல் திட்டமாகவும் இருக்கு. இப்போ இடதுசாரி அரசாங்கமா தங்களை காட்டிக்கிட்டு இருக்கிற இலங்கையில அனுரகுமார திசையநாயக்கே JVPங்கிற கட்சியோட அதிபர் வந்து அனுரகுமார திசையநாயக்கே அவர் வந்து இலங்கைக்கு புதிய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க இருக்கிறதாவும், அந்த அரசியலமைப்பு சட்டத்துல தமிழர்களுக்கான கூட்டாட்சி அல்லது சுய ஆட்சியை உறுதி செய்யணும், அதற்கான இந்திய அழுத்தம் வந்து எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு தமிழ் மக்கள், ஈழத்து தமிழ் மக்கள் வந்து கோரிக்கை வைத்ததாகவும், அந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசின் மூலமா இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுத்து இந்திய தலையீட்டினால அங்க தமிழர்களுக்கான உரிமை வந்து கிடைக்கப்படணும் அப்படின்னு அங்க இருக்கிற தமிழ் மக்கள் விரும்புறதாகவும் அதை கோரிக்கையா அண்ணன் திருமா வந்து முதலமைச்சர்கிட்ட அந்த கோரிக்கையை வச்சு அதை பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறாரு. இது வெறும் முதலமைச்சர்கிட்ட பேசுற விஷயம் மட்டுமும் இல்லை, தமிழ்நாட்டின் மூலமா அங்க அழுத்தம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம நாங்க பிரதமரையும் சந்திக்க போறோம், உள்துறை அமைச்சரையும் சந்திக்க போறோம், தமிழ் மக்களுக்கான கோரிக்கையை அவர்கள்கிட்டயும் முன்வைக்க போறோம் அப்படிங்கிறத தான் அவர் வெளிப்படுத்தியிருந்தாரு. இந்த சம்பவத்துல தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது ஈழ துரோகி, இலங்கைக்கு சென்று வந்துட்டாரு, அங்க ராஜபக்சேவோட கை குலுக்கிட்டாரு இப்படின்னு தொடர் அவதூற அவர் அங்க ஈழப்பயணம் மேற்கொண்டதை வீடியோ கிளிப்பை வச்சு தொடர்ந்து அண்ணன் திருமா மீது அவரோட தியாகத்தை குறைச்சி மதிப்பிடுறதும் அவர் மீது அவதூறு கட்டமைக்கிற வேலையும் தொடர்ந்து இங்க சில ஜாதி வெறியர்களும் சங்கிகளும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அன்னைக்கு அண்ணன் திருமா போயிட்டு வந்ததுனாலையும் அங்க நம்ம தமிழ் மக்களுக்கு நன்மைகளும் வீடுகளும் கட்டித்தரப்பட்டிருக்கு, நன்மைகள் சென்று சேர்ந்திருக்கு. அன்னைக்கு அண்ணன் திருமா செய்தது துரோகம் என்று தமிழ் மக்கள் கருதி இருந்தால், ஈழம்வாழ் தமிழ் மக்கள் கருதி இருந்தா இன்னைக்கு அண்ணன் திருமாவை ஈழத்துக்கு அழைச்சிருக்க மாட்டாங்க. அண்ணன் திருமா சிறந்த தமிழ் தேசிய போராளி அப்படின்னு அங்க இருக்கிற தமிழர்கள் உணர்ந்ததன் காரணமா தான் அவர் இன்னைக்கு ஒரு பலம் பொருந்திய நபரா கட்சியா இருக்கிறதுனால இவரோட கோரிக்கை வந்து தமிழ்நாடு அரசால கவனம் எடுக்கப்படும் அப்படின்னு கருதியதாலதான் அண்ணன் திருமாவை அங்க வரவழைச்சு அவங்களுக்கான கோரிக்கையை அண்ணன் திருமா மூலமா கொடுத்து விட்டு அந்த கோரிக்கையையும் முதல்வர்கிட்ட வேண்டுகோளா வச்சிருக்காரு அண்ணன் திருமா. அடுத்து ஒன்றியத்தையும் சந்திக்க போறார். இப்போ இந்த சம்பவத்தின் மூலமா சங்கிகளுக்கு வெட்ட வெளிச்சமா அவங்க மூஞ்சில காரி உமிழ்ந்த மாதிரி அண்ணன் திருமா மீது கட்டமைக்கப்பட்ட பொய் பிம்பமும் அவதூறும் இன்னைக்கு உடைவிட்டு கிடக்கிறத நம்ம தெளிவா பார்க்கிறோம். இப்ப இது மட்டும் இங்க விஷயம் கிடையாது, பேசுபொருள் கிடையாது. அண்ணன் திருமா வைத்த கோரிக்கை இல்ல அண்ணன் திருமா மீது ஈழத்தமிழர்கள் கொடுத்தனுப்பிய கோரிக்கை வந்து அவர் மட்டும் பேசக்கூடியது இல்லை, இல்ல அவருக்கு மட்டும் நம்ம அவரை பெரிய ஆளா காட்டணும் புகழார சூட்டணுங்கிறது மட்டும் நோக்கம் இல்லை. இது ஒட்டுமொத்த தமிழனமும் சேர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு அழுத்தம் கொடுத்து, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சேர்ந்து இந்திய ஒன்றியத்துக்கு அழுத்தம் கொடுத்து, இந்திய ஒன்றிய தலையீட்டினால அங்க தமிழ் மக்களுக்கு அந்த கூட்டாட்சி அப்படிங்கிறது உறுதி செய்யப்படணும் அப்படிங்கிறதான் இந்த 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 சம்பவத்துல இருக்கிற செய்தி. அதை இப்ப நம்ம செய்திருக்குமா அப்படின்னா, இல்ல தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய தேசிய கட்சிகளை தவிர்த்துட்டு தமிழ்நாட்டின் கட்சிகள் இதை கவனத்துல கொண்டிருக்கா, இதை எடுத்து அழுத்தம் கொடுக்குதா, இதை பத்தி பேசியிருக்கா, இதை பேசு பொருள் ஆக்கியிருக்கா, இதை மக்கள் கிட்ட கொண்டு போயிருக்கா அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி அவர் பெரிய கொள்கைவாதி எல்லாம் கிடையாதுன்னு தன்னை தானே அறிவிச்சுக்கிட்டே எனக்கு என் மக்களுக்கு சோறு வேணுயா அப்படின்னு கேட்கிற அன்புமணி அவர்கள் அங்க நம்ம தொப்புள் கொடி உறவுகளான நம்ம தமிழ் மக்களுக்கு அவர்கள் திங்கிற சோத்துல கல்லு விழுந்தா பரவாயில்ல, தினந்தோறும் ரத்த வாடை வீசிக்கிட்டு இருக்கு, அதுக்கு ஏதாவது குரல் கொடுத்திருக்காரா அன்புமணி அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்புறோம். ராமதாஸ் அவர்கள் தன் மகனோட தீவிர சண்டையிட்டுக்கிட்டு இருக்காரு, கட்சி யாருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து தன்னை ஈழ ஆதரவாளரா தமிழ் தேசியவாதியா காட்டிக்கக்கூடியவர். ராமதாஸ் அவர்கள் இதற்காக ஏதாவது குரல் கொடுத்திருக்காரா அப்படின்னா அவரும் கிடையாது. இன்னும் பிற அரிசி கப்பலை கொண்டு போயிருவேன், நெய்தல் படையை கட்டமைச்சிருவேன், எங்கிட்ட ஆட்சி இருந்தா அவ்வளவுதான் நாட்டையே புரட்டி வெட்டி தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்ற சீமான், ஆட்சி வந்த பிறகு நீங்க அரிசி கப்பல் கொண்டு போங்க, நெய்தல் படையை உருவாக்குங்க, இன்னைக்கு உங்களோட எதிர்கட்சி வேலையை இன்னைக்கு ஒரு குரல் எழுப்புதல் மூலமா மக்கள் கிட்ட பிரச்சாரம் மேற்கொள்ளுதல் மூலமா நீங்க உங்க பணியை செஞ்சிருக்கீங்களா? உங்க ஜனநாயக கடமையை நீங்க யாருக்காக அரசியல் பண்றேன்னு சொல்றீங்களோ அந்த அரசியலை நீங்க சிறப்பா செஞ்சிருக்கீங்களா? அதுல சின்ன ஈடுபாடோட சின்ன முயற்சியாவது செய்திருக்கீங்களா அப்படின்னா சீமான் அதை செய்யல. மாற்றம் தான், நாங்க இங்க இருக்கிற அத்தனை குறைபாடுகளையும் நீக்கிட்டு நாங்க புது கட்சியா தனி கட்சியா மக்களுக்கான கட்சியா வரப்போறோம்னு சொல்லிக்கிற விஜய்க்கு இதை பத்தின புரிதல் இருக்குமா? இப்படி ஒரு செய்தி நடந்துகிட்டு இருக்கிறது தெரியுமா அப்படிங்கிறதே பெரிய கேள்விக்குறி. அவருக்கு தெரியுமா அப்படிங்கிற சந்தேகம் ஏற்படுற அளவுக்கு தான் அவரோட செயல்பாடுகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் ரியாக்ட் எங்க பண்றது அப்படின்னு இந்த கேள்வியெல்லாம் மிக முக்கியமான கேள்வியா இருக்கு. இதை காட்டிலும் மிக முக்கியமான கேள்வி நாம பாஜகவை நோக்கி எழுப்ப வேண்டியதா இருக்கு. பாஜக தொடர்ந்து தங்களை இந்துக்களுக்கான ஒற்றை கட்சியா ஒற்றை பிரதிநிதியா அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்கு, தொடர் பிரச்சாரம் செய்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த பாஜக செய்தது என்ன அப்படின்னா, CAA சட்டம் மூலமா தங்களோட எதிரி நாடுன்னு இதே பாஜக தான் பாகிஸ்தானை சொல்லுது. ஆனா அந்த பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய இந்துக்களுக்கு இந்த இந்தியா ஆதரவு தரும்னு பாஜக நிலைப்பாடு இருக்குது.
ஆனா இங்க இலங்கையில இருக்கிற, ஈழத்துல இருக்கிற தமிழ் மக்கள் இவங்க கேட்டகரைஸ் படி இந்துக்களா இருக்கிற அந்த தமிழ் மக்களுக்கு இங்க அனுமதி இல்லை, அவங்களுக்கு நாங்க அடைக்கலம் தரமாட்டோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டை பாஜக எடுக்குது. அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணுச்சு. இன்னைக்கு SIR மூலமா, தேர்தல் ஆணையம் மூலமா குடியுரிமை திட்டத்தை மறைமுகமா நடைமுறைப்படுத்திட்டு இருக்கு. இது எல்லாம் தாண்டி நாம இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா பேசிய ஒரு வார்த்தையை நம்ம கவனிக்கணும். இந்த இடத்துல நான் விநாயகர் சிலையை, பிள்ளையார் சிலையை வச்சா நீ சும்மா இருப்பியான்றத JVP எதிர்த்து, சிங்கள பேரினவாதத்தை எதிர்த்து அங்க இருக்கிற நாடாளுமன்றத்துல குரல் எழுப்புறாரு. இந்துக்களுக்கான கட்சின்னு சொல்ற பாஜக, இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிற ஒன்றிய பாஜக அரசு, அங்க ஒருத்தர் நம்ம விநாயகர், நம்ம கடவுள் விநாயகரை வைக்கிறோம்னு சொல்றாரு, அதுக்கு எதிர்ப்பு இருக்கிறதா சொல்றாரு, இலங்கையில இந்துக்களுக்காக நம்ம நிக்கணும் அப்படின்னு இந்தியா முழுக்க ஒரே ஒரு பாஜக காரனாவது இதுவரைக்கும் அதற்கு குரல் கொடுத்திருப்பானா? எந்த பாஜக காரனாவது ஐயோ அங்க இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்க, ஐயோ இந்துக்கள் இடத்துல புத்த மதம் திணிக்கப்படுது, ஐயோ அரிசி பேகுக்காக மதம் மாற்றம் வரான், ஐயோ புத்த சிலையை நிறுவி இந்துக்களோட நிலத்தை பறிக்கிறான், இந்துக்களோட கோயில்களை இடிக்கிறான், சிவன் கோயிலை இடிக்கிறான், பெருமாள் கோயிலை இடிக்கிறான் அப்படின்னு இன்னைக்கு ஒரு விநாயகர் சிலையை வைக்க முடியாத அளவுக்கு சூழல் இருக்கு. அதை அங்க இருக்கிற நாடாளுமன்றத்திலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் குரல் எழுப்பி பதிவு பண்ணியிருக்காரு. ஆக இந்தியா தலையிட்டு இந்துக்களை காக்க போது, இந்துக்களுக்காக குரல் கொடுக்க போது அப்படின்னு இங்க இருக்கிற ஒத்த பிஜேபி காரன் எவனாவது குரல் கொடுத்திருப்பானா? குரல் கொடுத்திருப்பானா? ஆக பாஜக காரன் என்ன சொல்றான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழர்கள் இந்துக்கள் இல்லை அப்படிங்கிற அவன் சொல்ல வரான். அப்படி இல்லை, தமிழர்கள் இந்துக்கள் தான் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் அவன் இருந்தா அப்போ பாஜக காரன் இந்துக்களுக்காக கட்சி நடத்தல, பாஜக காரன் பார்ப்பனர்களுக்காக கட்சி நடத்துறான். பாஜக காரன் பார்ப்பனர்களுக்காக கட்சி நடத்துவதின் காரணமாகத்தான் தொடர்ந்து வரலாற்று ரீதியாக அப்பவும் சரி, அன்று முதல் இன்று வரைக்கும் பார்ப்பனியத்தை எதிர்த்து கடும் போர் புரிஞ்ச தமிழ்நாட்டை எதிரியா நினைக்கிறான். தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் எதிரியா பாஜக கருதுறதுனால்தான், இந்துக்களா பாஜக தமிழர்களை கருதாதன் விளைவாத்தான் ஈழத்துல தமிழன் செத்தாலும் கவலை இல்லை, இங்கிருந்த தமிழன் இலங்கைக்கு போய் இலங்கை கடற்படையால சுட்டுக் கொல்லப்பட்டாலும் கவலை இல்லை, தமிழ் மண்ணை தியாகம் பண்ணி இந்தியாவை நாங்க வாழ வைக்கிறோம்னு பாஜக காரன் பேசுற வரைக்கும் அத்தனையும் தமிழனை பாஜக ஒன்றிய டெல்லி அரசு இந்துவா கருதல, தமிழனை பார்ப்பன விரோதியா கருதுறான், பார்ப்பன சித்தாந்தத்தின் விரோதியா கருதுறான். பார்ப்பனியத்துக்காக கட்சி நடத்துற பாஜக, பார்ப்பனியத்துக்காக அதிகாரத்துல இருக்கிற பாஜக தொடர்ந்து பார்ப்பனிய எதிர்ப்பு போர் செய்த தமிழர்களை எப்படியாவது அழித்து தீரணும் அப்படிங்கிற அந்த வெறி கொண்டு இருக்கீங்களோங்கிற ஐயத்தை நமக்கு ஏற்படுத்துறான். மக்களாகிய இளைஞர்களாகிய உங்ககிட்டயே இந்த கேள்வி எழுப்புறோம். தமிழர்களோட கோரிக்கை, அண்ணன் திருமாவோட பயணமும் அவர் திரும்பி வந்து வைத்த கோரிக்கையும் மிக முக்கியமான தமிழர்களுக்கான கோரிக்கை. இதை நாம சாதாரணமா கடந்து போயிடக்கூடாது.
நமக்குள்ள எத்தனையோ விமர்சனங்கள் இருக்கலாம், எத்தனையோ முரண்பாடுகள் இருக்கலாம். அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து குரல் எழுப்ப வேண்டிய பிரச்சனை. நாம ஒரு நினைவூட்டலுக்காக தான் அன்புமணியையோ ராமதாசையோ விஜயையோ சீமானையோ ஒரு நினைவூட்டலுக்காக விமர்சிச்சிருக்கோம். இனியாவது ஒன்று சேர்ந்து தமிழர்களுக்கான ஒற்றை குரலா, தமிழர்களின் பிரதிநிதிகளா நீங்க ஒன்று சேர்ந்து தமிழர்களின் கோரிக்கையை வென்றெடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். தமிழர்களின் கோரிக்கை வெல்லட்டும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.